வணக்கம் வியாபார நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்தேன் நூற்றி எழுபத்தி நாலு ரூபா பாம் சைஸ் பூண்டு சீடு ஐட்டம். அது பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு எடுத்த இது பதிமூணாந்தேதி. இன்றைக்கி பதினோராந்தேதி எடுத்த பூண்டோட ரேட்டு வந்து நூற்றி எழுபத்தி நாலு ரூபா. பதிமூணாந்தேதி அதோட மதிப்பு வந்து இரநூத்தி பதினஞ்சு ரூபா. நம்ம ஏரியாவில் ஏறக்குறைய, சாரி ஏரியாலன்ற மாதிரி இங்கே மன்சூர்லேயே பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா கிட்ட ஏறிட்டு இருக்குது ரெண்டு நாளில். பூண்டு வந்து இந்த அளவுக்கு குயிக்காக ஏறுது. முடிஞ்ச வரைக்கும் யாருனா எடுக்குது ஸ்டாக் எதனா எடுத்து வைக்கணும்னா இது லாஸ்ட்டு, இனிமேல் எடுக்காதீங்க. எடுத்து தொழில் பண்ணால் அந்தளவுக்கு மார்ஜின் கிடைக்காது, ஏன்னா கூலி தான் கிடைக்கும். எடுக்கிறதுனா இதோட ஃபினிஷு. இரநூ நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு எடுத்த பூண்டோட ரேட்டு மன்சூர்லேயே இன்றைக்கி ரேட்டு வந்து இரநூத்தி பதினஞ்சு ரூபா. ரெண்டே நாள் தான் ஆச்சு, நடுவில் ஒரு நாள் தான் இருக்குது இன்றைக்கி ரேட்டு. காலையில் இது எடுத்தால் இரநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு எடுத்தாங்க. ஸோ எது பண்ணாலும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்து வச்சுங்க. அதே மாதிரி வியாபாரிங்க கொஞ்சம் ஏ முன்கூட்டியே வந்து இது மாதிரிலாம் ஒரு ரேட் எப்படி ஏறும்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணிங்க. ஏன்னா அன்னி அன்றைக்கி நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கி செய்கிறதுனால என்ன ஆகுதுன்னா ரேட்டு ஏறினா கூட உங்களுக்கு பெரிய லாபம் வராதே இருக்கும். டேரெக்டாக ஒரு வாட்டி எடுத்து பழகிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் விற்கிறீங்களோ இல்லையோ, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரக்கு எடுத்துருந்தீங்கன்னா அதோட மதிப்பு இன்றைக்கி நீங்கள் விற்காமே நாற்பது ரூபா உங்களுக்கு லாபமாக கிடச்சிருக்கும். அது இல்லாமல் இதுக்கு மேலே நீங்கள் விற்றீங்கன்னா இன்னும் அது வரைக்கும் அதிகமான காசு கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்து வச்சுங்க. நாங்களே நினச்சி பார்க்கல நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு எடுத்த பூண்டு இரநூத்தி பதினஞ்சு ரூபான்னு. நானே இது ஒரு பார்ட்டிக்கு எடுத்து கொடுத்தேன், நானே எடுத்திருந்தா எனக்கும் அது கிடச்சிருக்கும். ஆர்டர் போட்டு காசே பொறுமையாக தான் போட்டார். இருந்தாலும் இன்றைக்கி அவருக்கு லக்கு. வியாபார நண்பர்கள் கொஞ்சம் முன்கூட்டியே எடுத்து வச்சுங்க. இப்போ ஏன்னா ம மன்சூர்லேயே பார்த்தீங்கன்னா பூண்டு வரது கம்மியாயிடுச்சு. மன்சூர், ஜாவ்ரா இது மாதிரி எல்லா இடத்துலையும் கம்மியாயிடுச்சு. நன்றி, வணக்கம்.